டாக்டர் கலைஞர் வளர்க, டாக்டர் கலைஞர் புகழ். உடல் மண்ணுக்கு, உயிர் டாக்டர் கலைஞருக்கு. திமுகவின் முப்பத்தொன்பது ஆண்டுகால கலைஞரின் தொண்டன் கூமாப்பட்டி ஜெயம் கோஸ். ஆறு அறிவற்ற மனித மிருகம் சப்பானி துரைமுருகனார் அவர்கள் தேர்தல் பரப்புரையில் திமுக காரனுக்கு மானமில்லை எனவும் மானமில்லை என கேள்வி எழுப்பியுள்ளார். டாக்டர் கலைஞர் இருபத்தைந்து வயதில் தவறான கருத்தை வெளியிட்டுள்ளார். திமுக காரனுக்கு மானம் இருக்கா இல்லை, மானம் என்றால் என்ன என்று உனக்கும் உங்கள் வம்சாவளிக்கும் தெரியுமா? மானத்தை பற்றி பேசும் தகுதி தராதரம் தனக்கு உண்டா என சாட்டை திருமணன் யோசித்து பார். மானம் இழந்து மற்றவர்கள் காலை நக்கி பிழைப்பு நடத்தும் சாட்டை திருமணன் உனக்கு மானத்தை பற்றி எப்படி தெரியும்? கிராமத்தில் பழமொழி உருவாவல், கழுதைக்கு எப்படி தெரியும் கற்பூர வாசனை என்பார்கள். கழுதையை விட தரந்தாழ்ந்த துரைமுருகா, உனக்கு மானம் என்றால் எப்படி என்று தெரியுமா? கிராமத்தில் பழமொழி கூறுவோல் ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக மனிதனை கடிக்க துடிக்கும் சாவு கிராக்கி வளர்ச்சியற்ற, மன வளர்ச்சியற்ற, மூளை வளர்ச்சியற்ற பைத்தியம், மன வளர்ச்சி குன்றிய சாட்டை துரைமுருகா, திமுக காரனுக்கு மானமில்லை என்று பேசுவதும் கண்ணியமிக்க தியாக தலைவர்களை சேர்த்து இழிவுறுத்த நிலையில் பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர், ஐயா கம்யூனிஸ்ட் சிவா போன்றவர்கள் சிறையில் இருக்கும் பொழுது டாக்டர் கலைஞருக்கு இரு வயது இருபத்தி ரெண்டு என கூறி இழிவாக தியாகத்தின் மறு உருவமாய் உலகெங்கும் வாழும் தமிழன் தன்மானத்தோடு வாழ தான் வாழ்நாள் முழுவதும் போராடி மறைந்து விண்ணுலகத்தில் தமிழன் தன்மானத்தோடு வாழ போராடி கொண்டிருக்கக்கூடிய தன்னீர தன்னிகரற்ற அரசியல் சிற்பி, அரசியல் ஞானி, இந்தியாவிற்கே அரசியல் கற்றுக் கொடுத்து மத்தியில் யார் பிரதமர் என நிர்ணயம் செய்த சமத்துவ சரித்திர நாயகன் டாக்டர் கலைஞரை விமர்சனம் செய்த மூல வளர்ச்சி குன்றிய மனநோய நோயாளி, ஐந்து அறிவு படைத்த மனித மிருகம் சாட்டை துரைமுருகா தனது பிழைப்புக்காக ஜாதியையும் இணைக்கும் கோமாளி துணைக்கு எடுத்துக்கொண்டு பேசும் ஜாதி வெறியர் காட்டு மிராண்டி சவு சாவு கிராக்கி துரைமுருகனே, கன்னியாகுமரியில் திமுக அமைச்சர் பிரதமரை பற்றி விமர்சனம் செய்ததற்கு அண்ணன் அண்ணாமலை அண்ணாமலை கூறுவது போல் பிரதமர் விரலுக்கு விரலுக்குள் இருக்கக்கூடிய அழுக்குக்கும் கூட சமமில்லாத என்ற அமைச்சரை விமர்சனம் செய்துள்ளார். அதுபோல் எங்கள் தானே தலைவர், தங்க தலைவர், உலகமெல்லாம் வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தின் பாதுகாவலர், சமத்துவ சரித்திர நாயகன் டாக்டர் கலைஞர் அவர்களின் கால் தூசிக்கு பிறகு துரைமுருகா, அவருடைய இருபத்தி வயதை விமர்சிக்கும் தகுதி உனக்கு உண்டா? கிராமத்தில் பழமொழி கூறுவார்கள், அட்டையை தூக்கி கட்டிலில் போட்டால் சும்மா கிடக்குமா? அதுபோல் நாயை குளிப்பாட்டி நடுவீட்டில் விட்டாலும் அது கூட மாறாது என்பார்கள். அதுபோல் நரியை நாட்டாமை செய்ய வைத்தால் கிடைக்கு இரண்டு ஆடு கேட்கும் என்று கிராம பழவி உண்டு. அதுபோல் தலைவர் விமர்சிக்கும் தகுதி தராதரம் உனக்கு கிடையாது.
அரைவேக்காடு முட்டாள் மூல வளர்ச்சியற்ற பைத்தியம் சாவரைக்கு துரைமுருகா டாக்டர் கலைஞர் தரந்தாழ்த்தி பேசி பேசியதற்கு மன்னிப்பு கோர். கலைஞரின் உடன்பிறப்புகள் எந்த தியாகத்திற்கும் தயாரானவர்கள். முட்டாள் துரைமுருகா மன்னிப்பு கோராவிட்டால் கலைஞர் பிறந்த நாள் கழித்து ஜூலை மாதம் உன்னுடைய உருவம் பொறுமை எரியூட்டப்படும். திமுக காரனுக்கு சிறைச்சாலை ஒன்றும் புதிதல்ல. முஷாவை பார்த்த திமுக டாக்டர் கலைஞரை விமர்சிக்க செய்ததற்கு, தரந்தாழ்ந்து பேசியதற்கு மன்னிப்பு கேள். இல்லையெனில் கலைஞரை எதிர்த்தவர் தமிழக அரசியலில் இருந்ததாக வரலாறு கிடையாது. தமிழக அரசியலில் இருந்து இடம் தெரியாமல் அழிந்து விடுவாய். இதுவே கடைசி வாய்ப்பு. நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களே, உங்கள் கொள்கை செயலாளரை கட்டுப்படுத்துங்கள். இல்லையெனில் கட்டுப்படுத்தப்படுவார். இதுவே அவருக்கு கடைசி வாய்ப்பு. இவன் நன்றி. கலைஞரின் தற்கொலைப்படை. வணக்கம்.